நமக்கெல்லாம் இல்லாத சில உடல் பாகங்களை இயற்கை விலங்குகளுக்கு அதோட தற்பாதுகாப்புக்காக கொடுத்து வைத்துள்ளது. அதன் மூலம் எதிரிகளிடமிருந்தோ இல்லைனா வேறு ஆபத்துக்களிடமிருந்தோ அதன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியுமா? ஆனா சில விலங்குகளுக்கு தான் பாதுகாப்புக்காக படைக்கப்பட்ட அந்த உடல் பாகங்கள் பரிதாபகரமாக அதோட உயிரையும் பறித்து விடுகின்றது. அப்படிப்பட்ட சில விலங்குகள் பற்றியும் அதோட உடல் பாகங்கள் பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் என்னோட புது வருட வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்ள விரும்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தோனேசிய தீவுகளான சுலாவேசி, டோக்கியா, சுலா போன்ற தீவுகளில் வாழக்கூடிய இந்த பன்றிகளை தான் பாபிரூசா என்ற பேர்ல சொல்றாங்க. பார்க்கறதுக்கு அச்சியசலா பன்றிகள் போல தெரிந்தாலும் சாதாரண பன்றிகளுக்கு இருக்கும் உடல் தோற்றம் எதுவுமே இதற்கு இருக்காதான். குறிப்பா குள்ளமா வளரும் இவை உடம்பில் ரோமங்களை கொண்டிருக்காததோட தலையில் காணப்படும் இந்த கொம்புகள் போன்ற பாகம் ஒன்றையும் வைத்திருக்கின்றது. பெரும்பாலும் பாபிரூசாக்கள் நீர் காணப்படும் சேற்று பகுதிகளில் தாவரங்களை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடியது. அப்படி இந்த விலங்குகளுக்கு இயற்கை கொடுத்த ரொம்பவே பரிதாபகரமான ஒரு சோதனை என்றா இந்த விலங்குகளோட கொம்புகள் போன்ற இந்த உடல் பாகம் மூலமே அவை இறந்து போவதுதான். பாபிரூசாக்களில் ஆண் விலங்குகளின் கீழ்த்தாடையிலிருந்து மேல் நோக்கி வளரக்கூடிய இது உண்மையில் கொம்பு இல்லை என்பதோட இது அதோட கோரை பற்களாக சொல்லப்படுகின்றதா. இதன் ஒன்று இல்லனா இரண்டு கோரை பற்கள் பாபிரூசாக்களின் மேல் தாடையை துளைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக பின்பக்கமாக வளைந்து வளரக்கூடியது. முப்பது சென்டிமீட்டருக்கும் அதிகமாக வளரக்கூடிய இந்த பற்கள் ஒரு கட்டத்தில் அதன் மண்டையோட்டை சந்திப்பதன் காரணமாகவும் அதை துளைத்துக் கொண்டு தொடர்ச்சியாக வளர்வதன் காரணமாகவும் ஒரு கட்டத்தில் பாபிரூசாக்களின் மூளை சேதமாக்கப்பட்டு இறந்து போகக்கூடியது. இது திடீரென்று நடைபெறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விலங்குக்கு வேதனையை உண்டு பண்ணி நீண்ட நாட்களுக்கு பிறகே மரணத்தில் முடிவடைகின்றது. பல சந்தர்ப்பங்களில் பெண் பாபிரூசாக்களை கவருவதற்காகவும் வாழிடத்தை பாதுகாத்துக் கொள்ளவும் இரண்டு ஆண் விலங்குகள் சண்டையிடும் போது இந்த வளரும் கோரைப்பற்கள் உடைந்து போகக்கூடிய சாத்தியம் உள்ளதா. அப்படி உடைந்து போறப்போ இறக்கும் தருவாயில் இருக்கும் பாபிரூசா அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிக்கொள்ளும். இதுல எல்லா ஆண் பாபிரூசாக்களும் இதே போல தன்னோட பற்களால் மூளை தாக்கப்பட்டு இறக்குமா என்று கேட்டா கண்டிப்பா இல்ல. துரதிர்ஷ்டம் கொண்ட சில விலங்குகளே இந்த மாதிரியான இறப்பை சந்திக்கக்கூடியது. வட அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது தான் வைல்ட் டிராம்ஸ் இல்லனா பிக் கோன் சீப்ஸ் என்று சொல்லப்படும் இந்த ஆடுகள் கூறப்படுகின்றது. இதோட கொம்புகளுக்காகவே இது ரொம்பவே பிரபலமானதான். இந்த ஆடுகள் அதோட இரண்டு கொம்புகளையும் சேர்த்து நூற்றி நாற்பது கிலோ எடை வரைக்கும் வளரக்கூடியது. இதுல அதோட கொம்புகள் மாத்திரம் பதினாலு கிலோ எடையை கொண்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களுக்கு பிறகு லாப நோக்கத்துக்காகவும் அதிகளவான வேட்டையாடுதல் காரணமாகவும் இவை இறந்து போய்விட்டதா. இவை இறந்ததற்கு இதுதான் காரணமாக என்று கேட்டா கண்டிப்பா இல்லைன்னு சொல்லலாம். பெண் ஆடுகளை விட ஆண் ஆடுகளோட கொம்புகள் அளவிலும் பருமனிலும் பெரிதாக வளரக்கூடியது. இந்த கொம்புகள் எதிரிகளோட சண்டை போடவும் பெண் ஆடுகளை கவருவதற்காக மற்ற ஆண் ஆடுகளோட சண்டை போடவும் பயன்படுத்தப்படுமாம். அப்படிப்பட்ட கொம்புகள் தான் நீண்ட நாட்கள் வலியை உண்டு பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆட்டோட உயிரையே பறித்து விடவும் கூடியது.
சுருள் போல வளரக்கூடிய கூரான கொம்புகள் துரதிருஷ்டவசமா தப்பான திசையில் வளரும் போது ஒரு கட்டத்தில் அது ஆட்டோட முகத்தையே துளைத்து மோசமான காயங்களை உண்டு பண்ணுகின்றது. காலப்போக்கில் காயம் தீவிரமடைவதனால் காயத்தில் தொற்று ஏற்பட்டு ஆடு இறந்து போகின்றதாம். இயற்கையாகவே வெகு சில வைல்ட் டிராம்ஸ் ஆடுகளுக்கு இது நடைபெறும் என்றாலும் இந்த சம்பவம் மனிதர்களோட கண்களில் பட்டு அதன் கொம்புகள் வெட்டப்பட்டு உயிர் காப்பாற்றப்பட்டுள்ளது. குதிரைகளோட காலும் கழுதையோட காலும் பார்க்கறதுக்கு ஒரே போல இருந்தாலும் குளம்பு என்று சொல்லப்படும் அதன் பாதங்கள் ரொம்பவே வித்தியாசமானது. வறண்ட பிரதேசங்கள்ல நடக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான பாதங்கள் கழுதைகளுக்கும் சரி குதிரைகளுக்கும் சரி படைக்கப்பட்டது. குதிரைகளோட பாதங்களை விடவும் கழுதையோட பாதம் நீரை அதிகம் உறிஞ்சிக் கொள்வதனாலையும் கழுதையோட பாதம் மென்மையானதாகவும் அதிகம் பாதம் சம்பந்தப்பட்ட தொற்றுகளால் பாதிக்கப்படக்கூடியதாகவும் உள்ளதா. இது மட்டும் இல்லாம தொடர்ச்சியா வளரும் தன்மை கொண்ட இதன் பாதங்கள் அளவுக்கு அதிகமாக வளரும் போது கழுதையோட எடை காரணமா வளைந்து வளர ஆரம்பிக்கின்றது. இது கழுதைக்கு போக போக நடப்பதில் சிரமத்தையும் வலியையும் உண்டு பண்ணுகின்றது. பாதுகாப்புக்காக இயற்கையாக உருவான இந்த பாதங்கள் தான் கழுதைக்கு காலப்போக்கில் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் மாறி போகின்றதாம். இதனால வளர்ப்பு கழுதைகளுக்கு சரியான கால பகுதிகளில் அதோட பாதங்களை வெட்டி பராமரிக்க வேண்டிய தேவை உள்ளது. ஒவ்வொரு ஆறு தொடக்கம் பத்து வாரங்களுக்கும் ஒரு தடவை கழுதையோட வளர்ந்த குளம்புகள் வெட்டி ட்ரிம் செய்யப்படுகின்றது. இது கழுதைகளுக்கு மட்டுமில்லாம வளர்ப்பு குதிரைகளுக்கும் செய்யப்படுகின்றதாம். ஒருவேளை இந்த விலங்குகளோட பாதங்கள் வெட்டப்படாமல் விடப்படுமாயிருந்தால் நடப்பதற்கு அவை சிரமப்பட்டு கீழே விழுந்து அடிபட்டு பாரிய காயங்களை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியமும் உள்ளது. இயற்கையோட படைப்பில் ஆமைகள் ரொம்பவே தனித்துவம் கொண்ட உயிரினம் என்று சொல்லலாம். பூமியில் அதிக காலம் வாழக்கூடிய உயிரினம், தரை நீர் என்று எதிலும் உயிர் தப்பிக்கொள்ளக்கூடியது. எதிரி விலங்கிடமிருந்து உயிர் காப்பாற்றிக் கொள்ள உறுதியான ஓட்டை உடல் முழுவதும் வைத்திருக்கும் உயிரினம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி ஆமையோட பாதுகாப்புக்கு உள்ள ஓடுதான் ஆமை செய்யும் ஒரு சிறிய தவறால் அதன் உயிரையும் எடுத்து விடவும் கூடியதான். ஆமைகளை ரொம்பவே வளைவான ஓட்டை கொண்ட ஆமைகள் மற்றும் தட்டையான ஓட்டை கொண்ட ஆமைகள் என்று இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். ரொம்பவே வளைவான ஓட்டை கொண்டிருக்கும் ஆமைகள் தற்செயலா அதன் முதுகுப்பாட்டுக்கு திரும்பிவிட்டா இலகுவாகவே அதன் உடலை அசைத்துக் கொள்வதன் மூலம் எழுந்து கொள்ளக்கூடியது. வளைவு குறைவாக உள்ள தட்டையான ஓட்டை கொண்டிருக்கும் ஆமைகள் ஒரு வாட்டி முதுகு பக்கத்துக்கு திரும்பிவிட்டா மறுபடியும் எழுந்து கொள்வது முடியாத காரியமா. ஒரு ஆமை அதோட முதுகுப்புறமா திரும்பிக் கொள்ள பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. ஒன்று, உயரமான இடத்துக்கு ஏறும்போது தற்செயலா சறுக்கி விழுதல், இல்லனா உடல் சுகவீனம், வளமைக்கு மாறான பழக்கங்கள், மற்ற ஆமைகளோட சண்டை போடும் போது இது நடைபெறுகின்றது. பொதுவா அதிகளவான வெப்பம் ஆமைகளோட உடம்புக்கு பாதிப்பை உண்டு பண்ணக்கூடியதா. இதனால முதுகு பக்கம் ஆமைகள் திரும்பிக் கொள்வதனால சூரிய வெளிச்சம் நேரடியாகவே ஆமையோட பின்பக்க உடலில் படச் செய்கின்றது. இதனால ஆமையோட உடம்பு ரொம்பவே வெப்பமடைந்து வறண்டு கடைசியாக இறந்து போகின்றது. தன்னோட சொந்த பாதுகாப்புக்காக உறுதியான கொம்புகளை கொண்ட கலைமான்கள் சில துரதிர்ஷ்டமான சந்தர்ப்பங்கள்ல அதோட கொம்புகள் மூலமாகவே பரிதாபகரமாக இறந்து போகின்றது. வட அமெரிக்கா மற்றும் சைபீரியாவோட குளிர் பிரதேசங்கள்ல அதிகம் பார்க்கக்கூடிய இந்த மான்கள்ல ஆண் மான்கள் பொதுவா நூற்றி அறுபது தொடக்கம் நூற்றி எண்பது கிலோ இடை வரைக்கும் வளரக்கூடியதா. மானினங்கள்ல இந்த கலைமான்கள் தான் நீளமானதும் பாரமான கொம்புகளையும் வச்சிருக்கும். இதுல ஆண்மான்கள் ஐம்பத்தி ஒரு அங்குல நீளம் கொண்ட கொம்புகளையும் பெண்மான்கள் இருபது அங்குல நீளம் கொண்ட கொம்புகளையும் வச்சிருக்கும். மற்ற விலங்குகளை போல இல்லாம இந்த கலைமான்களின் கொம்புகள் கிளை கொண்டதனால இனப்பெருக்க காலங்கள்ல பெண்களை கவருவதற்காக ஆண்மான்கள் ஒன்றை ஒன்று மோதிக்கொள்ள முயற்சி செய்யுமா. இதன் போது அதன் கொம்புகள் ஒன்றுடன் ஒன்று பிரிக்க முடியாதபடி சிக்கிக் கொள்ளுகின்றது. இதன் காரணமா சண்டையின் முடிவில் இரண்டு மான்களும் இறந்து போகக்கூடிய சாத்தியமே அதிகமாக உள்ளது. இதில் தோல்வியடையும் மான் முதலில் இறந்து போக, வெற்றி பெறும் மான் இந்த சிக்கலில் இருந்து தப்பிக்கொள்ள முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து போகின்றது. இதில் அதிர்ஷ்டம் இருக்கும் மான்கள் மனிதர்களோட கண்களில் பட்டு கொம்புகள் வெட்டப்பட்டோ இல்லனா கொம்புகளில் சுடப்பட்டோ காப்பாற்றப்பட்டுள்ளது. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.